வணக்கம். இது Thadam Newsஇன் மதிய நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள். உப்புக்கான அதிகபட்ச விலை நிர்ணயம். கடலில் நீந்திக் கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவன் மாயம், தேடும் நடவடிக்கை தீவிரம். இலங்கையர்களுக்கும் வெளிநாட்டு பயணிகளுக்கும் அமெரிக்க தூதரகம் விடுத்துள்ள எச்சரிக்கை. காருக்குள் எரிந்த நிலையில் மீட்கப்பட்டுள்ள தொழிலதிபரின் உடல், விசாரணைகள் தீவிரம். தனியார் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு விலை கட்டுப்பாடுகள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
நுகர்வோர் விவகார அதிகார சபையுடன் எட்டப்பட்டுள்ள ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சந்தையில் உப்பு விலையை குறைக்கும் வகையில் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகளுக்குட்பட்டு உப்பு விநியோகிக்கப்படும் என்று இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கம் சமீபத்தில் இறக்குமதி கட்டுப்பாடுகளை தளர்த்தியதால் போதுமான உப்பு இருப்புகள் கிடைத்துள்ளன. எனவே இறக்குமதி செய்யப்பட்ட பொதி செய்யப்பட்ட உப்புக்கான விலை பின்வரும் அதிகபட்ச சில்லறை விலை வரம்புகளுக்கு உட்பட்டு உடனடியாக தொடங்கப்பட்டுள்ளது என்று சங்கம் மேலும் தெரிவிக்கிறது. இதன்படி 1 கிலோகிராம் கட்டியுப்பு ரூபாய் 180 ஆகவும், 1 கிலோகிராம் தூளுப்பு ரூபாய் 240 ஆகவும், 400 கிராம் தூளுப்பு ரூபாய் 120 ஆகிய விலைகளில் பெற்றுக்கொள்ளலாம். மேற்கண்ட விலையில் பொதியிடப்பட்டுள்ள உப்பானது நாடு முழுவதும் விநியோகிப்பதற்கு பல நாட்கள் ஆகலாம். அதன் பிறகு நுகர்வோர் நாடு முழுவதும் மேற்கூறிய விலையில் மேற்கண்ட உப்பை வாங்க வாய்ப்பு கிடைக்கும் என்று இலங்கை உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பு துறைமுக நகரத்தின் செயற்கை கடலில் நீந்திக் கொண்டிருந்த பல்கலைக்கழக மாணவர்களில் ஒருவர் நேற்று காணாமல் போயுள்ளார். கொழும்பு பல்கலைக்கழகம் மற்றும் மொரட்டுவ பல்கலைக்கழக மாணவர்கள் குழு ஒன்று நேற்று காலை கடலில் ஸ்னோர்க்கல் அணிந்து கடலின் அடிப்பகுதியை கவனித்துக் கொண்டிருந்த போது மாணவர்களில் ஒருவர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் அணிந்திருந்த ஸ்னோர்க்கல் பின்னர் உயிர்காப்பாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டது. காணாமல் போனவர் கம்பகா அஸ்கிரிய பகுதியைச் சேர்ந்த 24 வயதுடைய மாணவன் ஆவான். கொழும்பு துறைமுக போலீசார், கடற்கரை பிரிவு டைவர்ஸ் மற்றும் ரங்கல கடற்படை டைவர்ஸ் ஆகியோர் இணைந்து காணாமல் போன நபரை தேடும் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளனர். மேலும் கொழும்பு துறைமுக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையர்கள் மற்றும் பிற வெளிநாட்டு பயணிகளுக்கும் கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளது. இதன்படி தங்கள் குழந்தைகளுக்கு அமெரிக்க குடியுரிமையை பெறுவதற்காக குழந்தை பிரசவிக்கும் நோக்கத்துடன் சுற்றுலா விசாக்களில் அமெரிக்காவுக்கு பயணம் செய்பவர்களுக்கு எதிர்காலத்தில் விசாக்கள் மறுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நோக்கத்துக்காக அமெரிக்கா செல்லும் பயணிகள் பெரும்பாலும் அமெரிக்க அரசாங்கத்தால் நிதியளிக்கப்படும் மருத்துவ உதவியை நம்பியிருப்பதாகவும் இது அமெரிக்க வரி செலுத்துவோர் மீது நிதிச் சுமையை சுமத்துவதாகவும் தூதரகம் தெரிவித்துள்ளது. எனவே விண்ணப்பதாரர் ஒருவரின் முதன்மை நோக்கம் குடியுரிமை சலுகைகளுக்காக பிரசவம் என்று நம்பினால் சுற்றுலா விசாக்கள் நிராகரிக்குமாறு தூதரக அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
மகாவ தியாபத்தே பகுதியில் உள்ள ஒரு காட்டில் காருக்குள் எரிந்த நிலையில் நபரொருவரின் உடல் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குருநாகல் மில்லாவ பகுதியைச் சேர்ந்த 49 வயதான ஹோட்டல் தொழிலதிபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. தொழிலதிபர் கடந்த 25ஆம் தேதி தலைமுடி வெட்டுவதற்காக வீட்டை விட்டு சென்றிருந்த நிலையில் அவர் வீடு திரும்பாததால் அவரது மனைவி போலீசில் முறைப்பாடு அளித்துள்ளார். பின்னர் போலீஸ் விசாரணைகளுக்காக அந்த பெண்ணை அழைத்த போது அந்த உடல் அவரது கணவருடையது என அடையாளம் காணப்பட்டுள்ளது. போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த உடல் கண்டெடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். அதன்படி குருநாகல் பொது மருத்துவமனையில் இன்று பிரேத பரிசோதனை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்பது இன்னும் தெரியாத நிலையில் சம்பவம் குறித்து மகாவ தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனியார் மருந்தகங்கள் மூலம் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு விலை கட்டுப்பாடு விதிமுறைகள் அறிமுகப்படுத்தப்படும் என்று சுகாதார பிரதியமைச்சர் கன்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் மருந்து கொள்முதல் செயல்முறையை வலுப்படுத்தும் நோக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் பிரதியமைச்சர் கூறினார். தனியார் துறையால் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளின் விலைகளை ஒழுங்குபடுத்துவதற்கு விலை ஒழுங்குமுறை குழு இருந்த போதிலும் அதன் மூலம் எந்த பயனுள்ள நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இதற்கான புதிய சட்ட கட்டமைப்புக்கான விடயங்கள் ஏற்கனவே சட்டமா அதிபரிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சுகாதார பிரதியமைச்சர் கன்சக விஜயமுனி மேலும் கூறினார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.